Hi friends, welcome back to Swamy's Kitchen. Today we're going to make leftover rice pakoda.
இந்த பக்கோடா செய்யறதுக்கு மதியம் மிச்சமான சாதம் இருந்தால் செய்து பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியாக டேஸ்டியாக காரசாரமாக இருக்கும். இது ஈவினிங் நம்ம டீ காஃபி கூட சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். சுலபமாக செய்திடலாம். இதை எப்படி செய்திடலான்னு பார்த்துருவோம். இந்த பக்கோடா செய்யறதுக்கு நான் ஒரு பெரிய கப்பு நிறைய சாதம் எடுத்திருக்கேன். பாருங்கள், இது மதியம் மீதமான சாதம் தான். ஒரு நாளைக்கு முந்தி உள்ள சாதம்னாலும் நடக்கும். இப்போ இதை நல்லா மசிச்சு விடணும். அப்படி மசிச்ச முடியலை அப்படின்னாக்கி மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு பார்த்து போட்டுடுங்க. நீங்கள் சாதத்தில் போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா பார்த்து போட்டுக்கிடணும். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கால் கப்பு கூட கொஞ்சம் கடலை மாவு, கால் கப்பு அரிசி மாவு. இப்போ நம்ம இஞ்சியை பொடியை துருவியும் போடலாம், இப்படி இடிச்சியும் போட்டுடலாம். நான் இடித்து தான் போட்டிருக்கேன். சின்ன குழந்தைகளுக்கு வாயில் கடிபடும் போல் இருந்தேன்னா சாப்பிட மாட்டாங்க, எடுத்து வச்சுடுவாங்க. நான் பச்சை மிளகாயும் போட்டிருக்கேன். பச்சை மிளகாயும் நம்ம பொடியை நறுக்கி போட்டால் அது வாயில் கடிபடும், குழந்தைகள் சாப்பிட மாட்டாங்க. பாருங்கள், இதை இப்போ அதில் போட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு பெருஞ்சீரகம், ஒரு அரை கப்பு போல் மல்லிக்கீரை, கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போடுங்க, நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கிடுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடாக்கி இதில் விட்டுக்கிட்டு நீங்கள் பிசைஞ்சு எடுங்க. நான் மறந்துட்டேன், இது பிசைஞ்ச பிறகு தான் விட்டுருக்கேன். நல்லா பிசைஞ்சு எடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், கரெக்டாக இருக்குது. நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் விடுவேன். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. எல்லா இடம் இந்த எண்ணெய் படும்படியாக. முதல்ல விட்டுருந்தா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியாது. பாருங்கள், இப்போ நல்லா பிசைஞ்ச பிறகு இப்படி எடுத்து போடுறதுக்கு இருக்கணும். பாருங்கள், கொஞ்சம் இலக்கமாக இருந்த போல் இருக்கணும். இப்படி ரொம்ப கெட்டியாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துடுங்க. இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சிடலாம். நல்லா காஞ்சி வரணும். ஒரு துளி போட்டு பாருங்கள், உடனே மேலே வரணும், எடுத்துருங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து போடலாம். பெருசாட்டும் போட்டு போண்டா கணங்காயும் போட்டு எடுக்கலாம். நல்லா வெந்து வரும். நல்லா காரசாரமாக இருக்கும். பாருங்கள், ஒரு நிமிஷம் கழித்து நீங்கள் திருப்பி விடுங்க. நல்லா இப்போவுமே கிறிஸ்பியாக இருக்கும். இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், திருப்பி திருப்பி போட்டு நீங்கள் வேக வச்சு எடுக்கணும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுக்கணும்.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். ரொம்பவும் ப்ரௌன் கலரில் வந்துடக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வெந்ததும் எடுத்துருங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நம்ம எல்லாம் பொரித்து எடுத்துடலாம். இதுக்கு சாஸு இல்லைன்னா தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம சின்னதாக போட்டாலும் உள்ளேயும் கிறிஸ்பியாக தான் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா காரசாரமாக இருக்குது. நல்ல வாசனையிலே தெரியுது. பாருங்கள், இந்த சாஸ் கூட சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.